போற போக்க பார்த்தா அதிமுகவும் பாஜகவும் திரும்ப கூட்டணி வச்சிருவாங்க போலயே, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்திருக்குங்க. இப்ப ரீசெண்டா எஸ்பி வேலுமணி அவர்களோட மகனுக்கு வந்து திருமணம் வந்து நடந்துச்சு. இந்த ஒரு திருமண விழால பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து கலந்துகிட்டாருங்க. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், இது என்னப்பா ஆச்சரியம், ஒரு கட்சி தலைவர் வந்து இன்னொரு கட்சியை சேர்ந்த ஒருத்தரோட திருமண விழால கலந்துக்க கூடாதா, கேஷுவலா தானே போய் கலந்துக்கிட்டாரு, இது என்னமோ பெரிய விஷயமா பேசுறீங்க அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். உண்மையிலே annamalai அவர்கள் கலந்துகிட்டதை விட annamalai அவர்களுக்கு அதிமுக நிர்வாகிகள் வரவேற்பு கொடுத்தாங்க பாத்தீங்களா, இதுதாங்க பயங்கர ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா annamalai அவர்கள் உள்ள போனவனே அதிமுகவோட சீனியர் லீடர்ஸான செங்கோட்டையன் அவர்கள்ல இருந்து பல பேர் வந்து annamalai அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு வந்து கொடுத்தாங்க. annamalai அவர்களும் உள்ள நுழைஞ்சவுடனே ரொம்ப கேஷுவலா செங்கோட்டையன் அவர்கள் கிட்ட இருந்து பல பேர்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு தான் வந்து உள்ள போயிருக்காரு. இந்த ஒரு வீடியோ தாங்க சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, பாருங்க annamalai அவர்கள் வந்து அதிமுகவோட சீனியர் லீடர்ஸ் கூட எவ்வளோ இணக்கமா செயல்படுறாரு பாருங்க. இதை வந்து பார்க்கும்போதே தெரியலையா, கூடிய சீக்கிரத்துல அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்கதான்ப்பா போறாங்க அப்படின்னு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாஜக இதுக்கு முன்னாடி இருந்தே எஸ்பி வேலுமணி அவர்கள் கூட கொஞ்சம் இணக்கமாக தாங்க வந்து செயல்படுறாங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோவை ஈசா மையத்துல வந்து மகா சிவராத்திரி விழா வந்து நடந்துச்சு. இந்த விழால உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், annamalai அவர்கள்னு சொல்லி பல தலைவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த ஒரு விழால வந்து எஸ்பி வேலுமணி அவர்களும் கலந்துக்கிட்டாரு. இது மட்டும் இல்லாம அவர் டெல்லிக்கு வேற பயணம் போயிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு இந்த மாதிரிலாம் தகவல் வந்துட்டு இருக்கு. இப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, கூடிய சீக்கிரத்துல அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்க கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நமக்கு வந்து தோணுதுங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு வலு சேர்க்கும் விதமா annamalai அவர்களும் இபிஎஸ் அவர்களும் இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இபிஎஸ் அவர்கள் கிட்ட அதிமுக பாஜக கூட்டணியை பத்தி கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு இபிஎஸ் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதோ பாருங்க, எங்களோட நோக்கம் எல்லாமே திமுகவை வீழ்த்தணும், திமுக தான் எங்களுக்கு ஒரே எதிரி, திமுகவை வீழ்த்துறதுக்கு நாங்க யார் கூட வேணா ஒண்ணு சேருவோம், யார் கூட வேணா கூட்டணி வைப்போம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க நம்ம எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் இபிஎஸ் அவர்கள் கிட்ட அதிமுக பாஜக கூட்டணியை பத்தி கேள்வி எழுப்புனாங்க அப்படின்னா அவர் என்ன தெரியுமா பதில் சொல்லுவாரு, நாங்க வந்து பாஜக கூடயா கூட்டணி வைக்க வாய்ப்பே இல்லை, ஒரு தடவை கூட்டணி உடஞ்சது உடஞ்சதுதான், இனிமேல் நாங்க பாஜக கூட கூட்டணி வைக்கவே மாட்டோம் அப்படின்னு இது மாதிரி பாஜகவை எதிர்த்து தான் வந்து பேசிட்டு இருப்பாரு. ஆனா இப்ப என்ன சொல்றாரு, நாங்க யாரு கூட வேணா கூட்டணி வைப்போம் அப்படின்னு பாஜக கூட கூட்டணி வைக்க போறதான் சூசகமா சொல்றாரோ அப்படின்னு நமக்கு வந்து தோணுதுங்க. ஏன்னா ஆல்ரெடி செங்கோட்டையன் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல மிகப்பெரிய அதிருப்தியை வந்து வெளிப்படுத்திருக்காரு.
இப்படி இருக்கும்போது இப்ப நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது அதிமுக கட்சிக்குள்ள ஏதோ உரசல் போக்கு போகுது அப்படின்றது மட்டும் நமக்கு தெளிவா புரியுதுங்க. அதே சமயத்துல இன்னைக்கு annamalai அவர்கள்கிட்டயும் ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, என்ன சார் அமித்ஷா அவர்கள் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க வந்து அதிமுக நிர்வாகிகள் கூட கொஞ்சம் க்ளோஸா இருக்கீங்களே, கூட்டணியை பத்தி ஏதாவது பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கோ அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்படிலாம் கூட்டணியை பத்தி இன்னும் எந்த முடிவும் எடுக்கல, அவங்க என்னை கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்க, அதனால நான் போயிட்டு வந்தேன், அவ்வளவுதான். இன்னும் அமித்ஷா 2 நாள் கழிச்சு கூட தான் தமிழகத்துக்கு வரப்போறாரு, அப்ப வந்து கூட்டணி விஷயத்துல நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்னு இது மாதிரி annamalai அவர்கள் கடைசியில ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காருங்க. அதனால இந்த அதிமுக பாஜக கூட்டணி விஷயத்துல அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது, இவங்க உண்மையிலே கூட்டணி சேர போறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.